அனைவருக்கும் வணக்கம். அம்சமான 10 வாக்கியங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டென்சஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக பயன்படுத்திட்டு தான் இருப்போம். அந்த ரெகுலராக பயன்படுத்தும் போதும் ஒரு சில தவறுகளோடு பயன்படுத்துவோம். ஸோ எந்த தவறுமே இல்லாமல் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சென்டென்சஸ் பார்க்க போகிறோம் அப்படின்றத நான் இங்கே சொல்லிடுறேன். நான் ஃபஸ்ட்டு, நீ எப்போ எங்கே பிறந்த அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா? நீ எப்போ எங்கே பிறந்த? அடுத்த கேள்வி, நீ பிறக்கும் போது உங்கள் அப்பாவுக்கு என்ன வயசு? நம்ம கேட்போம் இல்லைங்களா? நீ பிறக்கும் போது உங்கள் அம்மாவுக்கு என்ன வயசு, நீ பிறக்கும் போது உங்கள் அப்பாவுக்கு என்ன வயசு? இந்த கேள்விகள்லாம் நம்ம நிறைய பார்ப்போம். அடுத்தது, உனக்கு வேறு வேலையே இல்லையா? உனக்கு வேறு வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் என் விஷயத்திலே தலையிட்டு இருக்க, உனக்கு வேறு வேலையே இல்லையா? இதை நம்ம எப்படி கேட்கலாம்? எத்தனையோ முறை சொல்லிட்டேன் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாத. எத்தனையோ முறை சொல்லிட்டேன் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாத. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. இங்கேருந்து சென்னைக்கு எவ்வளோ தூரம்? இங்கேருந்து சென்னைக்கு எவ்வளோ தூரம்? நேற்று யார் கூட படத்துக்கு போன? நேற்று யார் கூட படத்துக்கு போன? பயப்படாத, யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன். பயப்படாத, யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். உனக்கு அப்பானா அவ்வளோ பயமா? உனக்கு அப்பானா அவ்வளோ பயமா? நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, எனக்கு அம்மானா ரொம்ப பயம், அப்பானா ரொம்ப பயம், மாமானா ரொம்ப பயம் அப்படின்னுவோம் இல்லைங்களா? நம்ம சொல்லும் போதே அப்படின்னா உனக்கு அப்பானா அவ்வளோ பயமா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதுதான் அந்த கேள்வி. உன்னை பார்த்தாவே அவ்வளோ எரிச்சலாக இருக்குது. உன்னை பார்த்தாவே அவ்வளோ எரிச்சலாக இருக்குது. ஸோ இந்த 10 சென்டென்சஸ் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா how to say that in English அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், நீங்கள் ஆக்சுவலாக நான் இங்கே இருக்கும்போதே ஒரு ஆன்சர் கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு இதுதான் பதில் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கீழே பார்க்கும்போது நம்ம கெஸ் பண்ணதும் இங்கே இருக்கிறதும் ஒன்றா இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், நீ எப்பொழுது எங்கே பிறந்த? நீ எப்பொழுது எங்கே பிறந்த அப்படின்றத நம்ம எப்படி கேட்போம்னா, when and where were you born. பாருங்கள், அந்த வேர் you born கடைசி 3 எழுத்து கவனிங்க. இந்த இடத்துல தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணுவீங்க. சரிங்களா? So when and where were you born அப்படின்றது தான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர். ஸோ நீங்கள் கெஸ் பண்ணது இதுவும் கரெக்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த யூ அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் பயன்படுத்துறதுனால WERE வேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டான ஆக்சிலரி வேர்பாக பயன்படுத்தணும். இதே ஒரு பிரதர், சிஸ்டர் அப்படிலாம் நம்ம கேட்டோம்னா, இப்போ when and where was your brother born, when and where was your brother born அப்படின்னு நம்ம கேட்கலாம். When and where was your sister born, was your mother born அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ நான் இந்த இடத்துல நீங்கள் யூ அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் பயன்படுத்துறதுனால WERE வேர் தான் கரெக்டான ஆன்சர். ஸோ எக்ஸாக்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா when and where were you born தான்.
அடுத்தது, நீ பிறக்கும்போது உங்கள் அப்பாவுக்கு என்ன வயசு? நீ பிறக்கும்போது உங்கள் அப்பாவுக்கு என்ன வயசு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், how old was your father when you were born? அந்த when you were பார்ன்ன்றதை நீங்கள் இனிமேல் மறக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன் நான். ஏன்னா இதுதான் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படி தெரிஞ்சிருச்சு. So how old was your brother, இல்லைனா how old was your mother, how old was your grandmother when you were born? நீ பிறக்கும்போது உங்கள் பிரதருக்கு என்ன வயசு, உங்கள் ஃபாதருக்கு என்ன வயசு, உங்கள் அம்மாவுக்கு என்ன வயசு அப்படின்னு நம்ம கேட்குறதுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் இந்த யுவர் ஃபாதருக்கு பதிலாக நமக்கு என்ன வார்த்தை போடணுமோ அந்த வார்த்தையை நம்ம என்ன பயன்படுத்திக்கலாம். இப்போ மதர்னா மதர், சிஸ்டர்னா சிஸ்டர், பிரதர்னா பிரதர். அடுத்த கேள்வி கவனிங்க. உனக்கு வேறு வேலையே இல்லையா? நிறைய டைம் நம்ம பயன்படுத்துவோம். எப்போ பார்த்தாலும் என் விஷயத்துலேயே தலையிட்டு இருக்க, உனக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு கேட்குறதுக்கு don't you have any other work? Don't you have any other work? Any other அப்படின்னா வேறு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஒர்க்னா வேலை, வேறு வேலை. Don't you have any other work? Don't you have class? Don't you have a pen? உங்ககிட்ட பேனா கூட இல்லையா, பென்சில் கூட இல்லையா, உனக்கு வேறு கிளாஸே இல்லையா அப்படின்லாம் நம்ம கேட்போம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு don't you have ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம என்ன பொருள் சொல்ல வரோமோ அந்த வார்த்தையை நம்ம பின்னாடி பயன்படுத்திக்கலாம். So don't you have any other work? அடுத்தது, எத்தனையோ முறை சொல்லிட்டேன் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாத. எத்தனையோ முறை சொல்லிட்டேன் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாத. I have told you many times, I have told you many times not to interfere in others matters, not to interfere in others matters. அதாவது மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதுன்ட்டு many times I told you அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்புறம் don't interfere அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். Don't interfere in others matters அப்படின்னு நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? So I have told you many times not to interfere in others matters. நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. I can't live without you. I can't live without you. இதே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நீ இல்லாமல் என்னால் போக முடியாது, நீ இல்லாமல் என்னால் படிக்க முடியாது அப்படிலாம் நம்ம சொல்லும்போது I can't read without you, I can't go without you. சரிங்களா? அந்த லிவ்வுக்கு பதிலாக நம்ம என்ன வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அந்த வார்த்தையை பயன்படுத்திக்கலாம். இப்போ போக முடியாதுன்னா I can't go without you. எழுத முடியாதுன்னா I can't write without you. படிக்க முடியாதுன்னா I can't read without you அப்படின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்த கேள்வி, இங்கேருந்து சென்னைக்கு எவ்வளோ தூரம்? இங்கேருந்து சென்னைக்கு எவ்வளோ தூரம்? அதாவது டென்ஸ் மாற்ற முடியாத ஒரே கேள்வி எதுனா இது மட்டும்தான். ஏன்னா அந்த தூரம்ன்றது இன்றைக்கும் அதே டிஸ்டன்ஸ் தான், நாளைக்கும் அதே டிஸ்டன்ஸ் தான். ஸோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா மாறவே மாறாது. சரிங்களா? ஸோ டென்ஸே மாற்ற முடியாத ஒரே கேள்வி எதுனா இந்த ஸ்ட்ரக்சர் மட்டும்தான். How far is அப்படின்னு போட்டுக்கோங்க. எந்த ஊரை நீங்கள் சொல்லணுமோ அந்த ஊரை ஃபஸ்ட்டு பயன்படுத்திக்கோங்க. எங்கிருந்து சொல்லணுமோ அந்த ஊரை ரெண்டாவதாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ சென்னைக்கு எவ்வளோ தூரம்னு கேட்டிருக்காங்க. How far is Chennai? எங்கேருந்து? From here. How far is Chennai from here. அதே நாமக்கல்லேருந்து சென்னைக்கு எவ்வளோ தூரம்? How far is Chennai from Namakkal?
இதே சேலத்துலேருந்து சென்னைக்கு எவ்வளோ தூரம்? How far is Chennai from Salem? So எந்த ஊரோ அந்த ஊரை முன்னாடி மென்ஷன் பண்ணிக்கிறோம். எங்கிருந்துன்னு சொல்கிற ஊரை பின்னாடி போட்டுக்கலாம். ஃப்ரம்முக்கு அடுத்தது நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்தது, நேற்று யார் கூட படத்துக்கு போனேன்? நேற்று யார் கூட படத்துக்கு போனேன்? இந்த இடத்துல அந்த யார் கூட அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த யார் கூடன்ற வார்த்தை தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதுக்கு கொஷின் வேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வித் ஹூம் நம்ம பயன்படுத்துவோம். இது கொஷின் வேர்டு என்னென்னா வித் ஹூம். ஸோ கவனிங்க, with whom did you go to the movie yesterday? With whom did you go to the movie yesterday? ஒரு 6 or 7 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 10த்துக்கு ஃபஸ்ட் பேப்பர் செகண்ட் பேப்பர்னு ரெண்டு பேப்பர் இருந்தது. அப்போ டயலாக் ரைட்டிங் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அந்த கம்ப்ளீட் the டயலாக்னு ஒன்று இருக்கும், பில்டப் the dialogue அப்படின்ட்டு ஒன்று வரும். அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் வந்த கேள்வி தான் இது. ப்ரிப்போசிஷன் வந்து முன்னாடி வருமா லாஸ்ட்டாக வருமா அப்படின்ட்டு ஒரு டவுட் வந்துருச்சு. இப்போ வந்து whom did you go to the movie yesterday with வந்து பின்னாடி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்குமெண்ட் வந்துச்சு. அதுக்கடுத்து ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ண பிறகு with whom did you go to the movie எஸ்டர்டேவும் right, whom did you go to the movie yesterday with அப்படின்னு போட்டாலும் ரைட் அப்படின்னாங்க. பட் எக்ஸாக்டாக நம்ம பார்க்கும்போது வித் ஹூம் தான் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது, பயப்படாத யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். பயப்படாத யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். Don't be afraid, don't be afraid, I won't tell anyone, I won't tell anyone. Don't be afraid, I won't tell anyone. உனக்கு அப்பானா அவ்வளோ பயமா? Are you so afraid of your father? Are you so afraid of your father? அதே அம்மானா are you so afraid of your mother? மாமானா are you so afraid of your uncle? அத்தனா are you so afraid of your aunt? So இந்த மாதிரி அந்த யாரோ அந்த ஆளுடைய பேரை மட்டும் நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ இங்கிலீஷ் டீச்சர்னால் உனக்கு அவ்வளோ பயமாக? யாரும் இங்கிலீஷ் டீச்சருக்கு பயப்படவே மாட்டாங்க. எல்லாருமே ஃபாண்டாக இங்கிலீஷ் டீச்சர்கிட்ட வருவாங்க. இருந்தாலும் கேட்கணுன்னா are you so afraid of your English teacher அப்படின்னு நம்ம கேட்கலாம். உன்னை பார்த்தாவே அவ்வளோ எரிச்சலாக இருக்குது. Just looking at you, just அந்த ஜஸ்ட்டு ஜஸ்ட்டுன்றோம் இல்லைங்களா, ஜஸ்ட்டுன்றது எனக்கு வர ப்ரொனன்சியேஷன் மேக்ஸிமம் ஜஸ்ட்டுன்ட்டே பயன்படுத்துங்க. ஏன்னா ஜேயூஎஸ்னாவே நம்ம ஜஸ்ட் அப்படின்றத வார்த்தையை தான் பயன்படுத்துவோம். Just looking at you makes me irritated. Just looking at you makes me irritated. ஆக்சுவலாக இந்த 10 சென்டென்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிறோம். பட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்கனவே இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இங்கிலீஷில் இந்த மாதிரி சென்டென்சஸ் தான், ஏன்னா நல்ல பெரிய பெரிய சென்டென்சஸ் எல்லாமே they can easily frame, they can speak, they can deliver அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. பட் the simple sentences அதை தான் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா பயம்புறுத்திவிடும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.